அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் ஜாபிர் பின் சமுரா ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னஹு கால் خرج علينا رسول الله صلى الله عليه وسلم فقال ألا تصفون كما تصف الملائكة عند ربها؟ فقلنا يا رسول الله وكيف تصف الملائكة عند ربها؟ قال يتمون الصفوف الأول ويتراصون في الصف. رواه مسلم. இன்றைய ஃபிக்ஹ் பாடத்தொடரிலே சஃப்புகளை சரி செய்து கொண்டு தொழுவது பற்றிய சில சட்டத்திட்டங்கள், ஹதீஸுகள் நபிமொழிகளுடைய ஒலியில இடம்பெறுகின்றன. சஃப்புகளை சரியாக்கி தொழுவதும் கூட நம்முடைய சரியத்தினுடைய ஒரு முக்கியமான பண்பாடாக மட்டுமல்ல, சட்டமாகவும் இருக்கிறது. சகோதர சமுதாயத்தினர் அவர்கள் வழிபடுகிறார்கள், அவர்களுக்கு இது போன்ற சட்டங்கள் இல்லை. எப்படி வேண்டுமானாலும் அவர்கள் வழிபட்டுக் கொள்வார்கள். ஆனால் நாம் முஸ்லிம்கள் இறையோனை தொழும்போது, ஜமாத்தோடு தொழும்போது சஃப்புகளை சரியாக்கி தொழ வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம், வலியுறுத்தப்பட்டிருக்கிறோம். இது விஷயமாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பல முறை நண்பர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள், போதித்திருக்கிறார்கள். அதில் ஒரு ஹதீஸ், ஒரு முறை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எங்களிடத்திலே தோன்றினார்கள். சொல்வது ஜாபிர் இப்னு சமுரா. எங்களை பார்த்து சொன்னார்கள், மலக்குமார்கள் தங்களுடைய இறையோனிடத்தில் எப்படி வரிசை கிரமமாக நிற்பார்களோ, சப்பமைத்து நிற்பார்களோ, அதுபோன்று நீங்கள் நிற்க வேண்டாமா என்று கேட்டார்கள். யார சொல்ல, மலக்குமார்கள் ரப்பிடத்தில் எப்படி வரிசையாக நிற்பார்கள், அணிவகுத்து நிற்பார்கள் என்று நாங்கள் கேட்டோம். பெருமானார் ரசூல் கரீம் பதிலுரைத்தார்கள், முதலில் முந்தின சஃப்புகளை பூரணப்படுத்திக் கொள்வார்கள். பூரணப்படுத்திக் கொள்வது மட்டுமல்ல, சஃப்புகளை நெருக்கமாக நிற்பார்கள். வயத்தராசூன், அதுபோன்று நீங்கள் நிற்க வேண்டும் என்று சொன்னார். எனவேதான் மக்கா மதீனா போன்ற அந்த புனித ஸ்தலங்களிலே இமாமுகள் ஜமாத் தொழுகை தொடங்குவதற்கு முன்பு ஏத்ததிலு வத்தராசு என்பார்கள். எத்தராசூன என்கிற இந்த ஹதீஸிலிருந்து தான் அந்த வார்த்தை எடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சரியாக நில்லுங்கள், நேராக நில்லுங்கள், நெருக்கமாக நில்லுங்கள். தராசு என்றால் அந்த அர்த்தம்.
எனவே இது ஒரு முக்கியமான ஒரு சட்டமாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே மலக்குமார்கள் அணிவகுத்து நிற்பார்கள் என்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹுடைய புறத்திலிருந்து அவர்களுக்கு சில அறிவிப்புகள் வரும், சில அறிக்கைகள் வரும். அந்த நேரத்தில் இப்போது நாம் எப்படி சப்புகள் சரியாக நிற்கிறோமோ அதுபோன்று அவர்கள் நின்றிருக்கிறார்கள். சொல்லப்போனால் அவர்கள் நின்றது போன்று நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்பது இந்த ஹதீஸினுடைய ஒரு விளக்கம். ஜும்மா போன்ற அந்த தொழுகை காலங்களில் நாம் பார்க்கிறோம், மக்கள் ஒன்று தாமதமாக வருகிறார்கள், அல்லது என்ன செய்கிறார்கள், முந்தி வந்தாலும் கூட பின்னால் அமர்கிறார்கள், கடைசியாக அமர்ந்து வருகிறார்கள். முன்பக்கமாக இடம் காலியாக இருக்கிறது. முன்பக்கமாக வந்து அமர்ந்தால் தானே, முதல் சஃப்புகளை வந்து அமர்ந்தால் தானே முதல் சஃப்புகளை பூரணப்படுத்த முடியும். வாசல் அருகேயே அவர்கள் அமர்ந்து விட்டால் அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள் அவர்களை கடந்து வரும்போது சிரமப்படுகிறார்கள், கழுத்தை தாண்டி கொண்டு வர வேண்டிய நிலைமையெல்லாம் ஏற்படுகிறது. நம்முடைய மார்க்கம் இதை ஏற்கவில்லை. அந்த முந்தின சஃப்புகள் அதனுடைய மதிப்பு மரியாதை, அதனுடைய சிறப்பை, அதனுடைய பரக்கத்தை மக்கள் அறிந்தார்கள் என்றால் நிச்சயமாக என்ன செய்வார்கள், மக்கள் பள்ளியை நோக்கி வர வர அவர்கள் முதல் சஃப்புகள் தான் அமர்வார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், பாங்கிலே உண்டான ஒரு சிறப்பு, முதல் சஃபிலே உண்டான ஒரு சிறப்பு, இதை மட்டும் முஸ்லீம்கள் அறிந்து கொண்டார்கள் என்றால் பின்பு அந்த சஃப்புகளை பிடிப்பதற்காக வேண்டி போட்டியே ஏற்பட்டுவிடும். இஸ்லாமியர்களுக்கு மத்தியில், தொழுகையாளிகளுக்கு மத்தியில் ஒரு போட்டி ஏற்பட்டுவிடும். கடைசியில் குழுக்கள் போட்டு பெயர் தேர்வு செய்யப்பட்டு முதல் சப்புகளை நிற்க வைக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்கள் அணிதிரண்டு வருகிறார்கள் கூட்டம் கூட்டமாக. நான் எனக்கு முதல் சஃப்புகளில் தான் இடம் வேணும், நான் முதல் சஃப்புகளில் தான் நிற்பேன் என்று போட்டி போடுவார்கள். கடைசியாக சில சமயங்கள் என்ன ஆகிவிடலாம், பெயர்களை எழுதி போட்டு குழுக்கள் போட்டு பெயர் செலவு செலக்ட் பண்ணப்பட்டு முதல் சஃப்புகளை நிப்பாட்டலாம் என்றெல்லாம் நிலைமை உருவாகிவிடலாம். அந்த முந்தின சஃப்புகளுடைய சிறப்பை மக்கள் அறிந்தார்கள் என்றார். எனவேதான் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, இக்காமத்து சொன்ன மாத்திரத்திலே வெகு வேகமாக பள்ளி உள்ளே வந்துவிட வேண்டியிருக்கிறது. வந்தால்தான் நாம் அந்த முதல் சஃப்புகளை நாம் தேர்வு செய்து கொள்ள முடியும், முதல் சஃப்புகளை இடம் பிடித்து கொள்ள முடியும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்கள் சஃப்புகள் நின்று கொண்டிருந்தார்கள். சற்று முன்பின் நிற்க கண்டார்கள். நாயகம் இமாமாக நிற்கிறார்கள். உடனே அவர்கள் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டிவிட மாட்டார்கள், தக்பீர் தஹரிமா கட்டிவிட மாட்டார்கள். மக்கள் சரியாக நிற்கிறார்களா என்று ஆராய்வார்கள்.
சப் சரியாக இருக்கிறதா, முன்பின் இல்லாமல் இருக்கிறார்களா, தோலோடு தோலாக காலோடு கால் நெருக்கமாக நிற்கிறார்களா என்றெல்லாம் பார்ப்பார்கள். அப்படி பார்க்கிற போது சற்று முன்பின் சஹாபியில் நின்றதை பார்த்தார்கள். தக்கத்தமு, சரியாக முன்னாடி வாருங்கள். சில பேர் பின்னாடி நின்றார்கள், முன்னாடி வாருங்கள். நீங்கள் பின்னாலேயே நின்று கொண்டிருந்தீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களை கடைசியாகவே ஆக்கி விடுவான் என்று சொன்னார். வாழ்க்கையில உயர முடியாது, வாழ்க்கையிலே முன்னேற முடியாது. சஃப்புகளிலே நீங்கள் முன்னேறி வந்தீர்கள் என்றால் வாழ்க்கையிலே முன்னேறுவீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். இது தத்ரூபமான உண்மை, அப்பட்டமான உண்மை. பள்ளிவாசல் வந்தால் ஜமாத்தோடு தொழுவது அது பெரிய பாக்கியம். பள்ளிவாசலுக்கு வருவதே பெரிய விஷயம், மிக நன்மைக்குரிய ஒரு விஷயம். அப்படி வந்தீர்கள் என்றால் இந்த பாக்கியங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில வளம் பெற வேண்டும் என்கின்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கிறதா இல்லையா? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் என்ன செய்வார்கள், உடனே தக்பீர் கட்டிவிடாமல் சஃப்களுக்குள்ளே பூந்து விடுவார்கள். பூந்து என்ன செய்வார்கள், எல்லா நண்பர்களுடைய தோள்களை அப்படி தடவிக்கொண்டே வருவார்கள். அவர்கள் சமமாக நிற்கிறார்களா என்று. இஸ்தவு இஸ்தவு, சமமாக நில்லுங்கள். வலா தக்தலிப்பு, நீங்கள் வேறுபட்டு விடாதீர்கள். தக்தலிப்ப குலூபுக்கும், உங்களுடைய மனங்களும் உங்களுடைய இதயங்களும் வேறுபட்டு விடுமே, மாறுபட்டு விடுமே. எனவே சஃப்புகளில் நீங்கள் சரியாக நின்றீர்கள் என்றால் உங்களுடைய இதயங்கள் இணைய வாய்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் அறிவுறுத்துவார்கள். புனித மக்கா மதீனாவிலே பார்க்கலாம், இமாம் அருகே பேரறிஞர்கள் நிற்பார்கள். வந்திருக்கக்கூடிய அந்த மக்களிலே, தொழுகையாளிகளிலே யார் நல்ல விஷயதாரிகளாக இருக்கிறார்களோ, விற்பன்னர்களாக இருக்கிறார்களோ, மார்க்க பேரறிஞர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் இமாம் அருகே நிற்பார்கள். இதையும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என் அருகே என் அடுத்தபடியாக நிற்கக்கூடியவர்கள் அவர்களில் யார் மார்க்க பேரறிஞர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு முதலிடம் கொடுத்து அவர்கள் நிப்பாட்ட வேண்டும் என்றும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு வலியுறுத்தியிருக்கிறார். ஒவ்வொன்றாக பார்த்தோம் என்றால் அந்த சஃப்புனுடைய ஒரு சிறப்பை, அதனுடைய மதிப்பை புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், மலக்குமார்களுடைய துவாக்கள் கிடைக்கிறது. இன்னல்லாஹ வ மலாயிக்கத்துஹு யுஸல்லூன அல சுஃபூஃபில் உவல். அல்லாஹ் ரஹமத்து செய்கிறான், மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள். யார் முந்தின சஃப்புகளில் நிற்கிறார்களோ அவர்களுக்காக மலக்குகள் துவா செய்கிறார். யோசித்து பார்க்க வேண்டும். இதை நாம் சாதாரணமாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல் சஃப் பூரணமாகிவிட்டதா அடுத்த சஃப், அடுத்த சஃப் பூரணமாகிவிட்டதா மூன்றாம் சஃப், இதுதான் முந்தின சஃப், சுஃபூஃப் அல் உவல் என்பார்கள்.
முந்தின சஃப்புக்குத்தான் இந்த பாக்கியம் என்பது கிடையாது. காரணம், முந்தின சஃப்பு பூர்ணமாக ஆகிவிட்டால் இரண்டாம் சஃப்பு எனும்போது இதில் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, ஒரு தனி ஆர்வம் செலுத்த வேண்டியிருக்கிறது மட்டுமல்ல அருமை சகோதரர்களே, இதிலே ஒரு விபரீதமும் இருக்கிறது. நாம் சஃப்புகளிலே இடைவெளி விட்டு நாம் நின்றோம் என்றால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான முறையிலே அன்பான முறையில் நமக்கு எடுத்துச் சொல்கிறார்கள், அகீமு சுஃபூப், சஃப்புகளை நீங்கள் கரெக்ட் பண்ணி கொள்ளுங்கள். வஹாது பைனல் மனாக்கிப், உங்களுடைய தோல் தோலோடு இணையுமாறு நீங்கள் அதை நேராக்கி கொள்ளுங்கள். சுத்து அல் ஹலல், இருவர் நிற்கிற போது இடையிலே இடைவெளி இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். வலீனு பைதி பி ஐதி இஹ்வானிக்கும், நீங்கள் உங்களுடைய சகோதரர்கள் உங்களை நெருக்கினார்கள் என்றால், தங்களுடைய கரங்களை வைத்து உங்களை சரிப்படுத்தினார்கள் என்றால் நீங்கள் அவர்களுக்கு வளைந்து கொடுங்கள். லீனு என்றாலே வளைந்து கொடுங்கள், மென்மையாக ஆகிக் கொள்ளுங்கள் என்பது பொருளாகும். வலா ததுரு ஃபுர்ஜாத்தில் சைத்தானி, சைத்தானுக்கு என்று நீங்கள் கேப்புகளை விட்டு விடாதீர்கள் என்று சொன்னார்கள். நாம் கேப்பு விட்டோம் என்றால், சஃப்புகளுக்கு மத்தியிலே இடைவெளி விட்டோம் என்றால் அங்கே சைத்தான் உள்ளே பூந்து விடுகிறான். சில சமயங்களில் நம்முடைய மனசுகளில் வசுவாசி ஏற்படுகிறது, சில குழப்பங்கள் ஏற்படுகிறது, நிம்மதியாக தொழ முடியவில்லை. பல பேர் நம்ம இடத்துல சொல்வார்கள், தொழுகையில நின்று விட்டாலே அத்தனை சிந்தனைகளும் வருகிறது, மெய்யுருகி தொழ முடியவில்லை, ஒருமைப்பாட்டோடு தொழ முடியவில்லை, என்ன பண்ணுவது? அப்போதுதான் இந்த ஹதீசுகளை நாம் ஞாபகப்படுத்துவது. கவனங்கள், நம்முடைய சிந்தனைகள் ஓர்மைப்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? சஃப்புகளில் இருக்கிற போது நெருக்கமாகும். இன்னொரு எச்சரிக்கையும் விடுத்தார்கள், யார் சஃப்போடு இணைகிறாரோ அல்லாஹ் அவர்களை தன்னோடு இணைத்துக் கொள்வான். யார் சஃப்புகளிலே இணையாமல் அவர்கள் தூரமாக தள்ளி நின்று தொழுகிறார்களோ அல்லாஹ் அவர்களை துண்டித்து விடுவான் என்கிற ஹதீஸ் எல்லாம் மிக முக்கியமான ஹதீஸ். எனவேதான் நம்முடைய பள்ளிவாசல்கள் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சில ஊர்களில் பார்த்தேன், பள்ளிவாசல்களில் சேர்களில் அமரக்கூடியவர்கள், சேர்களில் முடியாதவர்கள் அமர்கிறார்கள், அவர்களுக்கு அனுமதி இருக்கிறது. அந்த சேர்களை கடைசியாக கொண்டு போய் போட்டிருக்கிறார். பல ஊர்களில் அதையும் நாம் பார்க்கிறோம். சப்புகளோடு, முந்தின சப்புகளோடு சேர்களை இணைக்காமல், ஜாயின் பண்ணாமல் சேர்ல யாரெல்லாம் தொழுகிறார்களோ அவர்களை ஒன்று பள்ளிவாசலுக்கு வெளியே உள்ள வளாகங்களை தள்ளி விடுகிறார்கள், அல்லது சப்புகளில் கடைசி சப்புல அங்கே உட்காருங்க என்று கடைசியில் உட்கார வைக்கிறார்கள். இது அந்த மக்களுக்கு பாக்கியம் இல்லாமல் போய்விடும். அப்படி சேர்கள் இணைந்து இருக்கிற போதும் கூட என்ன செய்ய வேண்டும்? அந்த சேர்களும் அந்த சப்போடு இணைய வேண்டும். மக்கள் ஃபுல்லாக முதல் சப்புகளை பூர்த்தி பண்ணி அந்த சேரில் அமர்ந்திருக்கக்கூடிய மக்களோடு அந்த மக்கள் இணைந்து தொழ வேண்டும். அப்போதான் அந்த மக்களுக்கு அந்த முந்தின சப்புகளுடைய அந்த நன்மைகள் பாக்கியங்கள் கிடைக்கும். சேர்களில் அமரக்கூடியவர்களும் கூட தள்ளி தள்ளி அமரக்கூடாது, இடையில கேப் விட்டு அமரக்கூடாது. ஒரு வெளியூர் நண்பர் ஒருவர் வந்திருந்தார். வந்து நாம் தொழுகை முடித்த மாத்திரத்திலே சொன்னார், ஹஜரத் கொஞ்சம் சொல்லுங்கள், உங்கள் பெரியவர்களிடத்திலே சேர்கள் தள்ளி தள்ளி போட்டு தள்ளி தள்ளி அமர்ந்திருக்கிறார்கள், அப்படி அமரக்கூடாது, சற்று நெருக்கமாக அமரச் சொல்லுங்கள், அவர்களுக்கும் அந்த தஸ்வியத்து சுஃபூஃபுனுடைய அந்த சட்டம் இருக்கிறது என்று அந்த வெளியூர் நண்பர். ஆனால் நம்முடைய ஊரில் அது மிகவும் சரியாகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது, அதை பேணி கொண்டுதான் இருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் இது போன்ற சட்டத்திட்டங்களை கடைபிடிக்கின்ற வாய்ப்பை நம்ம எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.